இல்லை, அவர் இப்போ ஒரு 10 நிமிஷம் திருப்பி வரேன்னாரு.
புறப்படுறோம்.
Athirappalli night ride. இந்த பிரிட்ஜு தான் சொன்னாருங்களா? பிரிட்ஜு தாண்டி போகணும்.
ஆ ஆமாம், இது இரும்பு பாலம்.
இந்த பிரிட்ஜு தானே அது? இப்போ நமக்கு அப்புறம் வண்டி வராது இல்லைங்கண்ணா?
ம் ஆமாம், அவ்வளோதான்.
போட மாட்டாங்க, அவ்வளோதான்.
கிட்டத்தட்ட இது முடிஞ்சுதுங்க.
எல்லா லைட்டையும் போட்டிங்களாங்கண்ணா?
ஆ இந்த பாலம் தாண்டி ஒரு ஒரு இது வழி ஒன்று வருங்க.
ம்
அதில் தான் யானை வந்ததுங்க.
ம்
ஏங்க
ஆமாம், பெரிய தலைவலி.
இப்போ எல்லா லைட்டும் ஒரே சுவிட்சில் போடுது.
ஒரே சுவிட்சில் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஃபியூஸ் ஆகும்ண்ணா.
ஆ அதான், அது ஒரு பிரச்சனை.
அது ஒரு தலைவலி இருக்குண்ணா.
ம் ஓ, வகுப்புன்னா காலனி வன குவார்ட்டர்ஸ் போல் இருக்குங்க.
ம்.
நான் என்னடா வகுப்பு வகுப்புன்னு போடுறேன், ஒரு கிளாஸு தான் எடுக்கிறாங்க.
ம்.
மின்மினி பூச்சி
ஆமாங்க, இதில் மின்மினி பூச்சி நிறையா இருக்குங்க, ஏகப்பட்டது இருக்கும்.
நிறையா இருக்கு.
ஆனால்
ஏறல, அது ஏறி நின்று சாப்பிடுது. ம் போலாமா? ஓ, இடம் மாறிக்கிட்டே இருக்கும், இடம் பெயர்ந்துகிட்டே இருக்கும்.
ஆ.
இவன் மட்டும் இந்த சுற்று வட்டாரத்துலேயே இந்த வனத்துக்குள்ளேயே.
ஓ, அந்த ஒரு தடவை நியூஸில் ஏதோ ஒரு பஸ் டிரைவர் வந்து.
ஆமாம், ஆ இறங்கி நின்று அதுக்கிட்ட போய் விளையாடி 10,000 ரூபா இது போட்டாங்கல்லங்க, அது அந்த யானை தான் இதுங்க.
ஆமாம் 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 ஆமாம், அவராக தான். ஆ.
இது வந்து அவ்வளோ விரைவாக யாரையும் எதுவும் பண்ணாதுங்க. இப்போ எப்படிங்க, இப்போ நம்ம எப்படிங்க ஏதாவது பண்ணிச்சுங்களா?
இல்லை இல்லை, நம்ம எதுவும் நம்ம அமைதியாக இருந்துக்கிட்டோம்.
அது பாட்டுக்கு நமக்கு இடம் கொடுத்துட்டு அது நீங்கள் போங்க அப்படின்னு வழி விட்டு நம்மளை அனுப்புதுங்க.
ம் ம்
அது ஏறி நீங்கள் போங்கன்னு சொல்லி நம்மளை அனுப்புது. அந்த மாதிரி அது நல்லா ஒரு மனிதர்களோட நல்லா பழகிய குணம் கொண்ட யானை மாதிரி ஒரு பக்குவம் அடைந்த யானைங்க அது. நம்மளும் அதை இடையூறு கொடுக்காம நம்ம போனோம்னா அதுவும் நம்மளை எந்த வகையிலையும் தொந்தரவு பண்ணாதுங்க.
அதான். இப்போ டூ வீலர் வந்தாலும் அப்படித்தானே?
ஆமாங்க, 2 சக்கரத்தில் வந்தாலும் அது இப்போ எல்லாத்தையும் பார்த்து ஓரளவுக்கு பழகிருச்சுங்க. அப்போ நமக்கு எவனோ ஒருத்தன் தொல்லை பண்ணும்போது தான் அது எல்லாத்தையும் தாக்கறதுக்கு இதாகுது.
ஆ ஆ
நம்ம பெரும்பாலான மக்கள் வந்து அதை எந்த இடையூறும் செய்யாமல் பேசாம அமைதியாக பார்த்துட்டு போகும்போது அது ஓரளவுக்கு புரிஞ்சுக்குதுங்க.
ஆ
இன்றைக்கி யானைகளுக்கு வந்து அறிவு கூடுதல்ங்கிறாங்க, அதுதாங்க.
ஆ
அது வந்து அது புரிஞ்சுக்குது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு அது இடம் கொடுத்து விட்டு கொடுத்து போயிடுதுங்க.
ஆ.
பரவாயில்ல, இன்னைக்கு படையப்பாங்க. இது கபாலி பார்த்ததே ஒரு பெரிய செய்தி தாங்க. நல்ல காட்சிங்க. என்ன அவன் இன்னும் கொஞ்ச நேரம் நின்று இருந்தானா சிறப்பாக இருந்திருக்கும்.
ரைட் சைடில் போயிடுச்சுன்னா இது
அவன் மேலே ஏறிட்டான்.
ஒரு ஒரு நிமிஷம் எடுத்துருப்போமா ஐயா?
இருக்கும், 2 நிமிடம் இருக்குங்க.
அவ்வளோதான்.
பாருங்க இப்போ அதாங்க இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ பண்ணாரியில் முந்தா நாள் புலி எதாச்சும் எடுத்துகிட்டு போகிறோம். அது ஒரு ஒரு நொடி தாங்க.
எப்படின்னா பண்ணாரி?
பண்ணாரியில் புலி கடந்து போச்சு இல்லைங்க ஒரு வண்டி முன்னாடி.
ஆமாம் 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 ஆமாம்.
அவன் எதாச்சும் எடுத்துகிட்டு போயிட்டே இருந்திருக்காங்க.
ஆ ஆ.
அவனே எதிர்பார்க்கல. அந்த வண்டிக்காரரே வந்து புலி கடக்குன்னு எதிர்பார்க்கலைங்க. அவர் பாட்டுக்கு டேஷ்போர்டா மொபைலாக என்னன்னு தெரியலைங்க.
டேஷ்போர்டில் கேமராவில் வச்சு எடுத்துகிட்டு போயிருக்காரு. ம்
அவர் பாட்டுக்கு ஒரு வேளை இருக்கலாம், டேஷ்போர்டு கேமராவாக கூட இருக்கலாம். டேஷ்போர்டு நல்லாவே முன்னாடி தெரியுதுங்க.
ம்
அப்போ அது எதேச்சியாக அந்த மாதிரி சிக்கிறது தாங்க.
ம். ஆமாம்,
நம்ம என்ன பண்ணுவோம், சரி இவ்வளோ நேரம் எடுத்துகிட்டு இனி என்ன வரப்போகுதா, போதும், கையெல்லாம் வலிக்குது, பேட்ரி சார்ஜ் குறையுது, அப்படி இப்படின்னு பல காரணங்களால் எடுத்து உள்ளே வைப்போம்.
எப்பவுமே அப்படித்தான்
பார்த்தா அப்போ தான் ஏதாவது திடீர்னு வருங்க.
கிராஸ் ஆகி போகுது.
அப்போ நம்ம எடுத்து எல்லாம் தயார் நிலைக்கு வரக்குள்ளே அது உள்ளே போயிருங்க.
அதுவும் இப்போ சிறுத்தையெல்லாம் டைமிங்கே கொடுக்காதுண்ணா.
எடுத்து எல்லாம் ஆமாம்.
நீங்கள் பாக்கெட்டில் கை விட்டு கேமரா எடுக்கிற கேப்பில் அது காணாமல் போயிடும்.
ஆமாம் ஆமாம்.
புளியும் கூடியுமே எடுத்ததுக்கப்புறம் காணாமல் போகும்.
ஆ.
சிறுத்தை நம்ம கை விட விடவே காணாம போயிடும். இல்லை யானை மாதிரி இருக்குது.
ம் என்னென்ன பாருங்க.
பாருங்க.
இல்லை, கடந்த முறை இது வால்பாறை அப்படி தானேங்க. நானே பையன் ஃபுல்லாக சிறுத்தை டக்குன்னு மேலே நின்றுச்சுங்க.
ஆ ஆ
ஒரு நிமிடம் எங்களை திரும்பி பார்த்து, ஒரு நிமிடம் இல்லை, ஒரு 2 நொடி எங்களை திரும்பி பார்த்துச்சுங்க.
ஆ
அதனுடைய முழு உடம்பு எங்களுக்கு தெரியுது.
ஆ
மேலே இப்படி தலைக்கு மேலேயே இருக்குதுங்க.
ஆ.
எடுத்து நான் பதட்டத்தில் எனக்கு செல்ஃபோனே கையில் மாட்ட மாட்டேங்குதுங்க.
ம்.
அதெல்லாம் எடுக்கிறதுக்குள்ளே அது போயிருச்சு.
சரி.
ஆனால் கண்களால் பார்த்தோம் நாங்கள், நானும் எல்லாருமே பார்த்தோம்.
அதான் அதான்.
நாங்கள் 4 பேர் போனோம் குடும்பத்தோட, 4 பேருமே பார்த்தோம்.
நல்ல காஸ்ட்லிங்க.
ஆனால் நல்ல ஒரு கேமரா ஃபோனு நைட்டில் எடுக்கிற வீடியோ வேறு எந்த கேமராலையுமே வரதில்லைங்கண்ணா. அப்படி லைனாக வராங்க. என்ன காரணமாக இருக்கும்?
இல்லை இல்லை, வண்டி அங்கேருந்து விடுறாங்களேங்க, வந்துகிட்டே தானே இருப்பாங்க.
ஒன்றும் இல்லை போல் இருக்குது. இப்போது 8 மணி வரைக்கும் இந்த வழியில் வண்டி பார்க்கலாம் இல்லைங்களா?
ஆமாம், இன்னொரு அரை மணி நேரம் வண்டிகள் கூடுதலாக இருக்குங்க.
இருக்கா?
அதுக்கப்புறம் குறைஞ்சிரும்.
ஆனால் இன்னும் கொஞ்சம் தெளிவாக இருக்கிற மாதிரி இருக்குங்கண்ணா.
லைட் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டோம், கரெக்டாக தானே இருக்குங்க.
கரெக்டாக தான் இருக்குது.
செக் பண்ணிக்கலாம்.
நின்று பார்க்குறீங்களா?
இது கரெக்டாக இருக்குது.
மின்னல் போகிறேன் எப்படி வெட்டுதுன்னு.
அதான் அது நேற்றுலேருந்து வெட்டிகிட்டு இருக்கு. எங்கேயோ ஒரு பக்கம் அடிக்குதுங்க நம்ம மழை.
நாளைக்கு மழை தட்டி எடுக்க அதான் போட்டிருந்தாங்களே நியூஸ்லங்க.
அதான் திங்கள் இரவு தொடங்கிருங்களாமா போல இருக்குங்க.
நான் பிடிச்சிட்டானண்ணா. என்ன நடக்குதுங்க?
போய் பாருங்கள் நீங்கள்.
இருங்க இருங்க
இருங்க, போட்டா
சரி, போய் பாருங்க.
இரு இரு
இருங்க, நான் போகிறேன்.
இருங்க, நானும்
இரு தம்பி, இரு தம்பி, இரு தம்பி.
இருங்க, போகணும்.
இருங்க, எல்லாருமே போக வேண்டியதுதான். அவங்க லைட்டை போடுங்க, லைட்டை போடுங்க, லைட்டை போடுங்க.
இல்லை லைட் போடு லைட் போடு லைட் போடுண்ணா.
இரு இரு தம்பி, தம்பி யாரோ ஒரு ஆள் வந்துரு.
Torch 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 torch.
எங்கே இருக்குது? எல்லாரும் தான் போகிறாங்க, போகலாம்லண்ணா.
வேணாம்.
ஹிட்டனாக வீடியோ எடுத்து வந்துடுறேன்.
பார்க்கிங் போட்டு விட்டுருந்தேன்.
சரி ஓகே போதும்.
ஹிடன் வீடியோ வேணால் எடுத்து வந்துடலாம்.
இல்லை, அவர் இப்போ ஒரு 10 நிமிஷம் திருப்பி வரேன்னாரு போலீஸ்.
யாரு? போலீஸா? வருவாங்க.
அதான்
மலக்கப்புறம் விட்டு நான் ஃபோன் பண்ணுறேன், வருவாங்க.
நீங்கள் எங்கே போகிறவருங்க?
நாங்கள் சாலக்குடி இங்கே வெட்டில் போகிறோம்.
உங்களுக்கு தான் அடியாரப்பட்டுங்களா?
என் ஊர் தான் இங்கே.
அடியாரப்பட்டுங்க அப்படியா?
ஏய், எந்த பிரச்சனையும் இல்லை. விட போயிடுச்சு, அவ்வளோதான்.
யானை எங்கே நடமாடும் நடமாடாதுங்கிறது அது மூணாறுலேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா குடியிருப்புக்குள்ளே நின்றுருந்தது யானை.
அது என்னமோ தெரியுது.
இங்கே மனிதர்கள் நடமாடுவாங்களா அப்படிங்கிறது தான் கேட்கணும் மாட்டிருக்கு. யானைகள் நடமாடுதான் கேட்க. அது பாருங்க என்ன ஒரு இதில் நின்றுட்டுருக்குது பாருங்க. காருக்கு பின்னாடி அமைதியாக நின்றுட்டு.
ம்
அதில் நம்ம தான் பார்த்துருக்கோம் நம்ம குழுவில் அந்த யானையை ஃபஸ்ட்டு.
ஆமாம், மின்னல் வெட்டிகிட்டே இருக்குது. எங்கே பேஞ்சிட்ருக்குன்னு தெரியல.
அந்த பக்கமாக இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும்.
அதான்.